முன்னாள் முதல்வர் jagan mohan reddy விசாகப்பட்டினத்தில் உள்ள ருஷிகொண்டா மலையில் ஆடம்பரமான ரிசார்ட் கட்டியதாக தெலுங்கு தேசம் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இது ஆந்திரா அரசியலில் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. ரூபாய் ஐநூறு கோடி மதிப்பீட்டில் பாகுபலியை மிஞ்சும் அளவிற்கு பிரம்மாண்டத்துடன் ஸ்பாவும் மற்றும் பனிரெண்டு படுக்கை அறைகளும் கொண்ட இந்த ஒரு பங்களா குறித்து தற்பொழுது பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. முன்னாள் முதல்வர் jagan mohan reddy விசாகப்பட்டினத்தில் உள்ள ருஷிகொண்டா மலையில் ஆடம்பரமான ரெசார்ட்டும் கட்டியுள்ளதாகவும் ஆந்திராவில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இச்சம்பவத்தை கையில் எடுத்திருக்கிறது தெலுங்கு தேசம் கட்சி. தெலுங்கு தேசம் கட்சி எம்எல்ஏ கந்தா சீனிவாச ராவ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அந்த இடத்தில் போராட்டமும் நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பிற்பகுதியில் ருஷிகொண்டா மலையில் ஆந்திர பிரதேச சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் நடத்தும் ஹரிதா ரிசார்ட்டை ஒரு பெரிய சுற்றுலா தலமாக மாற்றுவதற்காக அதை மறுவமைக்கப்பட்டு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி அரசாங்கமும் அறிவித்திருந்தது. இப்பகுதி தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு ரூபாய் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாக அதிகாரப்பூர்வ பதிவுகள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரியில் முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர் கே ரோஜா மறுசீரமைப்பு திட்டத்தை துவங்கி வைத்தார். இந்த திட்டத்தை சுற்றியுள்ள ரகசியம் குறித்து தெலுங்கு தேசம் கட்சி பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி இந்த திட்டத்தின் போர்வையில் ஜெகனுக்கு ஆடம்பரமான குடியிருப்பை கட்டுகிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். இது பல விதிமுறைகளை மீறுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ருஷிகொண்டா திட்டத்தின் சர்ச்சையை ஜெகனின் தவறான நிர்வாகத்தை எடுத்துக்காட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர் தெலுங்கு தேசம். ஆட்சிக்கு வந்த பிறகு முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் விசாகப்பட்டினம் வருகைக்கு முன் சீனிவாச ராவ் மற்றும் ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் திட்ட விவரங்களை கண்டறிய அந்த திட்டத்தை பார்வையிட்டனர். அவர்கள் அந்த தளத்தை புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர். முந்தைய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஆட்சியின் போது கட்டப்பட்ட பிராஜா வேதிகாவை ஒய் எஸ் ஆர் சி பி இடித்ததாக ராவ் விமர்சித்தார். தெலுங்கு தேசம் கட்சியினுடைய விசாகப்பட்டினம் எம்பி எம் பாரத்தின் நெருங்கிய உதவியாளர் மேலும் கூறுகையில், இறுதியாக உண்மை வெளிவந்தது. இதை நாங்கள் பல ஆண்டுகளாக கூறி வருகிறோம். அது மட்டுமல்லாது இது தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துவதற்காக ஜெகனின் திட்டம், இது ஆந்திராவினுடைய நலனுக்காக இல்லை என்று கடுமையாக கூறியுள்ளார். ஒய் எஸ் ஆர் சி பி அரசு முதலில் ரூபாய் தொண்ணூத்தி ஒரு கோடியில் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் கட்டுவதாக அறிவித்தது. இறுதியில் ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து கோடியை இடித்து அகழாய்வு செய்து பின்னர் கட்டுமான செலவை ரூபாய் நானூத்தி அறுபது கோடியாக உயர்த்தியது. இது பற்றி முன்னதாக தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவரும் ஆந்திரா ஐடி அமைச்சருமான நாரா லோகேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விசாகப்பட்டினம் ரிஷிகொண்டா விவகாரம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளை முதல்வர் கேட்டுக்கொண்டுள்ளார். ரிஷிகொண்டா போன்ற பல விஷயங்கள் மாநிலத்தில் நடந்துள்ளன, அனைத்தையும் நாங்கள் வெளியிடுவோம் என்றார். அது மட்டுமல்லாது பனிரெண்டு படுக்கை அறைகள் மற்றும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு சதுர மீட்டர் பரப்பளவை கொண்ட ரிஷிகொண்டா ரிசார்ட் ஆடம்பரத்தின் சின்னமாக மாறியுள்ளது.
மூன்று அரண்மனைகளும் ரிஷிகொண்டா மலைகளை செதுக்கி கட்டப்பட்டது. மேலும் ஜெகன் அரசாங்கம் இந்த திட்டத்திற்காக மதிப்பிடப்பட்ட நானூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் நானூத்தி ஏழு கோடி ரூபாயை செலவிட்டதாகவும் கூறப்படுகிறது. சில குளியலறைகள் நானூத்தி எண்பது சதுர அடி வரை பெரியதாக இருந்தன. இது சுற்றுலா மேம்பாட்டிற்காக கட்டப்பட்டால் ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு சதுர மீட்டர் பரப்பளவில் கூட்ட அரங்குகள் தேவையில்லை என தெலுங்கு தேசம் கட்சி வாதிட்டது. கலிங்க தொகுதியில் உள்ள முதல் மாடியில் உள்ள கூட்ட அரங்கில் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான சரவிளக்கு, விலை உயர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பளிங்கு கற்கள் மற்றும் அது போன்ற சரவிளக்குகள் அலங்கரிக்கப்பட்ட பெரிய தாழ்வாரங்களுடன் இருந்தது. சுவரிலிருந்து சுவர் திரையுடன் கூடிய ஹோம் தியேட்டரும் இடம்பெற்றுள்ளது. உள் அலங்காரத்திற்கு ரூபாய் முப்பத்தி மூன்று கோடியும் இயற்கையை ரசிப்பதற்கு ரூபாய் ஐம்பது கோடியும் அரசு செலவிட்டுள்ளது. குளியலறைகள் உட்பட முழு வளாகமும் மத்திய குளிரூட்டும் வசதியை கொண்டிருக்கிறது. சிறப்பு ஈர்ப்புகளில் கடல் எதிர்கொள்ளும் உணவுக்கூடம், அனைத்து படுக்கை அறைகளிலும் பனிரெண்டு படுக்கைகள் மற்றும் குளியலறைகளில் ஸ்பா வசதிகள் ஆகியவை அடங்கும். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி இதற்கு பதில் அளித்துள்ளது. அதன்படி ஜெகன் தலைமையிலான கட்சி விசாகப்பட்டினத்தில் சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் மறுவடிவமைப்பு திட்டம் இருப்பதாகவும் கூறி வருகிறது. ருஷிகொண்டாவில் உள்ள கட்டிடங்கள் அரசுக்கு சொந்தமான சொத்துக்களே தவிர தனியார் சொத்து அல்ல என்றும் அவை யாருக்கும் சொந்தமானவை அல்ல. கடந்த அரசு விசாகப்பட்டினத்திற்கு அளித்த முன்னுரிமையை மனதில் கொண்டு இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தற்போதைய அரசாங்கத்தின் கையில்தான் உள்ளது என்று ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் விளக்கமளித்துள்ளது. முன்னாள் முதல்வர் என் டி ராமராவ் காலத்தில் ஏபிடிடிசி ரிசார்ட் கட்டப்பட்டது என்றும் சொத்து ஏபிடிடிசி கட்டுப்பாட்டால் உள்ளது என்றும் ஆளும் கட்சியினர் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைக்கின்றன. ருஷிகொண்டா விடுதியினுடைய கட்டுமானமானது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் ஆர்வலர்களிடமிருந்து எதிர் விமர்சனங்களை எதிர்கொண்டது என்று கூறலாம். இந்த செயல்பாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல சி ஆர் இசட் விதிமுறைகளை மீறுவதாக வாதிடுகிறது. இந்த கட்டுமானத்தை எதிர்த்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் உள்ளிட்ட பல்வேறு நீதிமன்றங்களில் பல மனுக்கள் தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அதிகாரி இ ஏ எஸ் சர்மா சுற்றுச்சூழல், வனங்கள் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகத்திற்கு கடிதமும் எழுதியுள்ளார். இந்த கட்டமைப்புகள் சுற்றுலாவுக்காகவா அல்ல, ஆனால் நிர்வாக தலைநகரை விசாகப்பட்டினத்திற்கு மாற்றுவதன் ஒரு பகுதியாக முதல்வர் அலுவலகத்தை அமைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். சி ஆர் இசட் அனுமதியை ரத்து செய்யுமாறும் சட்டத்தை மீறியதற்காக ஏபிடிடிசி அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்குமாறும் எம்இஎஃப்சிசிஐ சர்மா வலியுறுத்தியுள்ளார். ஆந்திராவில் புதிய ஆட்சி அமைத்த பிறகு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி ஆகியவற்றினிடையே வெடித்துள்ள மோதல் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு தொடருமா என்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.